வணக்கம், இது உங்கள் உடல் ஆரோக்கியம் சேனல். இந்த சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு தொப்புள் கொடி வைத்தியம். அதாவது ஆயுர்வேத முறைப்படி கூறப்பட்டுள்ள ஒரு பழமையான மிகச்சிறந்த நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய ஒரு வைத்திய முறை. இது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம உடல்ல இருக்கிற தொப்புள் கொடி இதுதான் நம்ம கருவாகி பிறக்கிறதுக்கு முன்னாடி முதல் முதல்ல உருவானது. அதாவது நம்ம உயிர்கொடின்னு சொல்லலாம். நம்ம தொப்புள் கொடியும் தாயினுடைய நஞ்சு கொடியும் தான் முதல்ல உருவானது. அதனால நம்ம உயிரினுடைய நம்ம உடல்னுடைய ஆரம்பம், அதாவது உயிர் நாடின்னு சொல்றது தொப்புள். தொப்புள்ல இருந்துதான் உடல்ல இருக்கிற அனைத்து நாடி நரம்புகளும் பிரிந்து ஒவ்வொரு உறுப்புக்கும் செல்லுது. அதனால தொப்புள் கொடி மூலமா அந்த நரம்புகள் எந்தெந்த உறுப்புகளுக்கு சென்று அதனுடைய வேலையை செய்யுதோ அதுல ஏதாவது குறைபாடு இருந்தால் இந்த தொப்புள் கொடி மூலமா நம்ம வந்து நிவர்த்தி பண்ணலாம். இதை வந்து ஆயுர்வேதம் வந்து தீர்க்கமா சொல்லுது. நம்ம உடல்ல பாத்தீங்கன்னா 72,000 நாடி நரம்புகள் இருக்கு. இந்த 72,000 நாடி நரம்புகளுமே தொப்புள் தான் மையப்புள்ளி. ஏன்னா அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த நாடி நரம்புகள் 72,000முமே எந்தெந்த உறுப்புகளுக்கு செல்லுதோ அந்தந்த உறுப்புகள் சரியா செயல்படணும்னா இந்த நாடி நரம்புகளினுடைய பாதை ரொம்ப முக்கியம். அதுல ஏதாவது வறட்சி ஏற்பட்டு அந்த நாடி நரம்புகள் சரியா செயல்பட முடியாத நிலையில இருக்கும்போது எந்த உறுப்புகளுக்கு அந்த நாடி நரம்புகள் செல்லுதோ அந்த உறுப்பு சார்ந்த நோயா நமக்கு வந்து வெளிப்படுது. இதை வந்து தவிர்க்கணும்னா தொப்புள்ள வந்து நம்ம எண்ணெய் விட்டு அதை வந்து நம்ம மசாஜ் பண்றது மூலமா நம்ம அதை வந்து குணப்படுத்தலாம். முதல்ல எப்படி நம்ம வந்து தொப்புள்ள எண்ணெய் விடலாம் அப்படின்னு பார்த்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு எண்ணெய் விடுறதுனாலையும் ஒவ்வொரு நோய் வந்து தீருது. அதை பின்னாடி சொல்றேன். முதல்ல அந்த மசாஜ் அப்படிங்கிற அந்த வைத்திய முறை எப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம தொப்புள்ள வந்து எந்த எண்ணெயா இருந்தாலும் சரி 3 சொட்டு அளவு விடலாம். விட்டுட்டு தொப்புளை சுற்றி ஒரு 1.5 இன்ச் அளவு சுத்தியும் லேசா மசாஜ் பண்ணலாம். அதாவது கடிகார சுற்று கிளாக் வைஸ் ஒரு 10 நிமிடம், அதே போல எதிர்கடிகார சுற்று ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 10 நிமிடம் மசாஜ் பண்ணலாம். இது எந்த நேரத்துல பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல பண்ணா ரொம்ப நல்லது. அதாவது நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 1 மணி நேரம் முன்னாடி பண்ணுனா ரொம்ப நல்லது.
இதுல பாத்தீங்கன்னா நம்ம உள்ள அந்த கொடுக்குற எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த எண்ணெய் வந்து என்னென்ன எண்ணெய் நம்ம வந்து கொடுத்து மசாஜ் பண்ணா என்னென்ன நோய் குணமாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெய் ஒரு 3 சொட்டு அளவு எடுத்து நம்ம அதே தொப்புள்ள விட்டு இதே மாதிரி மசாஜ் பண்ணா என்னென்ன நோய் தீரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரும்புள்ளி முகத்துல மட்டும் இல்ல, உடல் ஃபுல்லா எங்க கரும்புள்ளி இருந்தாலுமே அது தீரும். அதே போல சருமம் சார்ந்த முகப்பரு, தேமல், வெண்புள்ளி, இந்த வெண்குஷ்டம்னு சொல்லுவோம், அது மாதிரி நோய் இருந்தாலுமே தீரும். அதே போல முடி உதிர்வு ப்ராப்ளம் இருந்ததுன்னா தீரும். இது தவிர அடுத்த எண்ணெய் பாதாம் எண்ணெய். இதுல பாத்தீங்கன்னா சத்துக்களான விட்டமின் சத்தான விட்டமின் இ இருக்கு. இது பாத்தீங்கன்னா இது வந்து என்ன வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முகத்துல சில பேருக்கு வந்து சிறு வயதிலேயே முகத்துல வந்து சுருக்கம் ஏற்பட்டுரும், அந்த சுருக்கத்தை வந்து போக்குது. அதே போல சருமம் முகம் பாத்தீங்கன்னா பொலிவிலிருந்து காணப்படும் ஒரு சிலருக்கு, அது வந்து நல்லா பிரகாசமா இருக்க வைக்கிறது. அப்புறம் கூந்தல் மிருதுவா இருக்கும். இதெல்லாமே இந்த பாதாம் எண்ணெயினுடைய குணாதிசயங்கள். அடுத்து நம்ம நார்மலா கிடைக்கிற தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து அதே 3 சொட்டு அளவு விட்டு சுத்தியும் மசாஜ் பண்ணினால் அது என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பெண்களுடைய மிகப்பெரிய தொந்தரவான கர்ப்பப்பை ப்ராப்ளம், அதாவது இந்த மாத விலக்கு அந்த சுழற்சி வந்து கரெக்டா இல்லை, ஒரு 28 நாள்னா கரெக்டா அந்த டைம்ல ஆகல, லேட் ஆகுது, டைம் லேட்டா தான் எனக்கு வந்து அந்த மாத சுழற்சி வருது, அல்லது முன்னாடியே வந்துருது, அதிகமா போகுது, கம்மியா போகுது, இது மாதிரி எது மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் சரி. சில பேத்துக்கு வந்து உடல் சூடா இருக்குது, கர்ப்பப்பை சூடா இருக்குது, அது மாதிரி பிரச்சனையா இருந்தாலுமே இந்த தேங்காய் எண்ணெய் மிகச்சிறந்த நிவாரணம் தரும். அப்புறம் இது தவிர பாத்தீங்கன்னா கேஸ்ட்ரபுள், அந்த வாயு தொந்தரவு அது இருந்தாலுமே அதை வந்து தீர்த்து வைக்கும் இந்த தேங்காய் எண்ணெய். அப்புறம் இது தவிர பார்வை குறைபாடுகள், கண்ணு வறட்சியா இருக்குது, சிலது பாத்தீங்கன்னா ஒரு படிப்பு நம்ம ஏதாவது ஒண்ணு படிச்சுட்டு இருக்கிறப்ப தலை வலிக்கும், அல்லது கண்ணு வந்து எரிச்சல் ஏற்படும், கண்ணு வலிக்கும், இதெல்லாமே இந்த தலைவலியோட சேர்த்து பாத்தீங்கன்னா நீர் கோர்த்துக்கும் சில பேர்த்துக்கு, இந்த சைனஸ் மாதிரி அந்த பிரச்சனையை வந்து அடியோட தீர்க்குது. அப்புறம் முடி உதிர்வு, சில பேர்த்துக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகும், அந்த ப்ராப்ளம் இருந்தாலுமே இந்த தேங்காய் எண்ணெய் வந்து தீர்த்து வைக்கும். அடுத்து கடுகு எண்ணெய். இதே கடுகு எண்ணெய் வந்து 3 சொட்டு விட்டால் இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செரிமான கோளாறுகள், அதாவது நம்ம உண்ட உணவு சரியா ஜீரணமாகாம அதனால உண்டாகிற எல்லா பிரச்சனையா இருந்தாலும் சரி, நார்மல் இந்த அசிடிட்டி, இந்த நெஞ்சு எரிச்சல்ல இருந்து ஜீரணம் சரியாகல, அல்லது சாப்பிட்ட உணவு வந்து சரியா சத்தா பிரியல, இல்ல சாப்பிட்ட உடனே நமக்கு வந்து மலமா போயிடுது, உள்ள சத்துக்கள் வந்து தேக்கமா இல்லை, இது மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஜீரணம் சார்ந்த செரிமானங்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலுமே அதை வந்து இந்த கடுகு எண்ணெய் தீர்த்து வைக்குது. அப்புறம் குடல்ல சில பேர்த்துக்கு வந்து அடைப்பு இருக்கும், அதையும் தீர்த்து வைக்குது. அப்புறம் குடல்ல நஞ்சு, அதாவது கெட்ட பாக்டீரியாக்கள் தேங்கி அது வந்து நஞ்சா இருந்ததுன்னா அதை வந்து வெளியேற்றுது. நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுது. அப்புறம் மூட்டு வலி, உடல்லாம் சில பேர்த்துக்கு வந்து நடுக்கம் ஏற்படும். இந்த மூட்டு வலியோட சேர்த்து பார்த்தீங்கன்னா மூட்டு சத்தமா, அதாவது நடக்கும்போது அந்த மூட்டுல ஜாயிண்ட்ல வந்து சத்தம் ஏற்படும். இதெல்லாமே தீர்த்து வைக்குது. சில பேர்த்துக்கு வந்து சோம்பல் இருக்கும். அதாவது நார்மலாவே ஒருத்தர் வந்து தூங்கி எழுந்தாங்களா அப்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. அது மாதிரி டைம்ல கூட ஒரு சிலருக்கு வந்து வேலை செய்யாமலே சோம்பலா இருப்பாங்க. அது மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த கடுகு எண்ணெய் வந்து ரொம்ப நல்ல நிவாரணம் தரும். அடுத்து வெண்ணெய். வெண்ணெய் பார்த்தீங்கன்னா 3 சொட்டு அளவு நம்ம வந்து உருக்கி எடுத்து விட தேவையில்ல. ஒரு பஞ்சு மாதிரி உருண்டை பிடிச்சி அதுல வந்து இந்த வெண்ணெயை தொட்டு அப்படியே தொப்புள்ள வைக்கலாம். வச்சுட்டு இதே மாதிரி தொப்புல சுற்றி 10-10 நிமிடம் மசாஜ் பண்ணலாம். இது பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகம் மென்மையா இருக்கும், மிருதுவா இருக்கும். அதே போல பூஞ்சைன்னு சொல்ற பிரச்சனை, அந்த தொற்று உடல்ல எங்க ஏற்பட்டிருந்தாலுமே அது நீங்கும். அடுத்து ஆமணக்கு அப்படின்னு சொல்ற விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணெய் பார்த்தீங்கன்னா பாடியில இருக்கிற பெயின் கில்லர் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 3 சொட்டு விளக்கெண்ணெய் விட்டுட்டு அதே போல ஒரு 1.5 இன்ச் தொலைவில் நம்ம வந்து மசாஜ் பண்ணா முழங்கால் மூட்டு வலி, உடல் சூடு, இது மாதிரி இருக்கிற இந்த பெயின் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதியுமே நமக்கு வந்து குணமாகும். ஸோ இந்த உடல் ஆரோக்கியம் சேனல் மூலமா இப்ப நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த தொப்புள் கொடி வைத்தியம், இதை வந்து நமக்கு நாமே செஞ்சு இதுல இருக்கிற பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியில வரலாம். அப்புறம் இது வரைக்கும் இந்த சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணி நம்முடன் தொடர்பிலேயே இருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.